சோதனை வந்து இவங்க தான் செய்ய போகிறாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெழுகுவர்த்தி, சரிங்களா? ஸோ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னது?
மெழுகுவர்த்தி,
மெழுகுவர்த்தி, குண்டூசி, தீப்பெட்டி, ஓகேங்களா? இந்த மெழுகுவர்த்தியோட ரெண்டு சைடும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சைடு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு திரி இருக்கும், ஓகேங்களா? இன்னொரு சைடு என்ன பண்ணியிருக்கோம்னா சீவி எடுத்திருக்கோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட மைய பகுதி, மையம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
நடுப்பகுதி,
நடுப்பகுதி, சரிங்களா? அந்த நடுப்பகுதியில் வந்து நம்ம குண்டூசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டம்ளர், இந்த டம்ளரும் பிளேட்டும் வந்து எதுக்கு தான், நம்மளுக்கு சப்போர்ட்டுக்காக மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் மெழுகுவர்த்தி, குண்டூசி, தீப்பெட்டி, ஓகேவா?
தீப்பெட்டி.
என்ன போகிறோம் அப்படின்னா இந்த மெழுகுவர்த்தியை ரெண்டு டம்ளருக்கு இடைப்பட்ட பகுதியில் வைக்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக நிற்குதா? இப்போ இதை பற்ற வைங்க. ஆப்போசிட் சைடு கீழே போட்டுருங்க, கீழே போட்டுருங்க. ஸோ என்ன ஆகுது அப்படிங்கிறத பாருங்க, எல்லாரும் கவனிங்க. என்ன நிகழ்கிறது? சீசா மாதிரி ஆடுதான். ஏன் சீசா மாதிரி ஆடுது?
அந்த
நெருப்பு எதனாலப்பா சீசா மாதிரி ஆடுது? உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் சொல்லலாம், சொல்லுங்க.
டீச்சர், மெழுகுவர்த்தி உருகுவதனால் டீச்சர்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. என்ன மெழுகுவர்த்தி உருகுதா? ரெண்டு சைடும் என்ன ஆகுது அப்படின்னா மெழுகுவர்த்தி உருகுது. உருகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் இந்த சைடு உருகுது அப்படின்னா இந்த சைடு என்ன ஆகுது? எடை இழப்பு ஏற்படுதா? ஸோ எடை இழப்பு ஏற்படுறதுனால என்ன ஆகுது? மேல் நோக்கி வருதா? இன்னொரு சைடு என்ன ஆகுது? என்ன ஆகும்? கீழ் நோக்கி போகும், சரிங்களா? அடுத்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில், அதாவது ஒரு சைடு எடை இழப்பு ஏற்பட்டதுன்னா இன்னொரு சைடு என்ன ஆகும்? மேலே போகும். அதுவே இந்த சைடு வந்து எடை இழப்பு ஏற்படுதுன்னா ஆப்போசிட் சைடில் மேலே வரும், இந்த சைடில் வந்து கீழே வருதா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா மெழுகுவர்த்தியோட ரெண்டு முனைகளிலும் எடை இழப்பு ஏற்படுது, சரிங்களா? எதனால ஏற்படுது? மெழுகு உருகுவதால், சரிங்களா? மெழுகுவர்த்தியின் இரு முனைகளிலும் மெழுகு உருகுவதால் என்ன ஏற்படுது?
எடை இழப்பு ஏற்படுது. சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த எடை இழப்பு ஏற்படுறதுனால மெழுகு உருகி இதோட ஈர்ப்பு மையம் அப்படிங்கிறது மாறுபடுது. சரிங்களா? இந்த ஈர்ப்பு மையம் மாறுறதுனால தான் மெழுகுவர்த்தி என்ன ஆகுது? தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருக்கு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது? மெழுகுவர்த்தியின் இரு முனைகளிலும் மெழுகு உருகுவதால் எடை இழப்பு ஏற்படுகிறது. இந்த எடை இழப்பு ஏ ஏற்படுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இதோட மைய பகுதி, சரிங்களா, இந்த ஈர்ப்பு மையம் அப்படிங்கிறது என்ன ஆகுது? மாறுபடுது. இந்த ஈர்ப்பு மையம் மாறுறதுனால என்ன ஆகுது? மெழுகுவர்த்தி தொடர்ந்து சீசா மாதிரி ஆடிட்டே இருக்கு. சரிங்களா? ஸோ இதுல என்ன ரியாக்ஷன்? ஆப்போசிட் ஆப்போசிட்ல ரியாக்ஷன் நடக்குதா? அப்ப இதை நியூட்டனோட தேர்ட் லால சொல்லலாமா? ஆல்ரெடி நம்ம காற்றால் கார் ஓட்டலாமா, ஞாபகம் இருக்குங்களா? வாட்டர் பாட்டிலில் பலூனை செட் பண்ணி கார் ஓட்டணுமா? ஸோ அதில் நியூட்டனோட தேர்ட் லா பயன்படுதுன்னு சொன்னோம், ஞாபகம் இருக்குங்களா? அது எங்கெல்லாம் பயன்படுது? சரி, நியூட்டனோட தேர்ட் லானா என்ன? நியூட்டனின் மூன்றாம் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி விசைக்கும் அதற்கு சமமான எதிர் விசை உண்டு அப்படிங்கிறது தான் நியூட்டனோட தேர்ட் லா. சரிங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? அப்படின்னா என்ன? ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான